வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் இந்த பேர் இயக்கம் தொடங்கி அன்று முதல் இன்று வரை மக்களுக்கான ஒரு இயக்கமாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும், முக்கியத்துவம் கொடுக்கும் இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் காலத்திலும் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, இலவச கல்வி, முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு என்று எண்ணற்ற திட்டங்களை மகளிருக்காக அறிவித்து அதனை வெற்றிகரமாக செயல்படுத்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த வழியில் இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் நம் தலைவர் திராவிட மாடல் அரசின் நாயகர் அன்பு தளபதி அவர்களும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையில் எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மகளிர் உரிமை தொகை, இலவச மகளிர் பேருந்து பயணம், அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, இப்படி எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து அதனை வெற்றிகரமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் நம் தலைவர் தளபதி அவர்கள். மகளிருக்கு மேலும் பெருமை சேர்க்கின்ற வகையில் நாளை திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் மகளிருக்கென்று ஒரு மாநாட்டினை நடத்துவதற்கு எந்த ஒரு இயக்கத்திலும் இல்லாத ஒரு அரிய வாய்ப்பினை மகளிருக்கு தந்து மகளிருக்கென்று ஒரு தனி மாநாட்டை நடத்துவதற்கு அனுமதி வழங்கிய நமது அன்பு தளபதி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.